அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஒரு கிராமவாசி மஸ்ஜித் நபவிக்கு வந்தார். யா அல்லாஹ், நான் செஞ்ச பாவத்தெல்லாம் மன்னிச்சிருன்னு சொல்லி சத்தம் போட்டு அழுதார். அழுதுட்டு அல்லாஹ் அக்பர்னு சத்தம் போட்டார். அலி ரலியல்லாஹு அந்த மனிதரை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு கேட்டாங்க, தோழரே, நீங்கள் வந்து என்ன தௌபா செய்கிறீங்க? இப்படி வாயளவுக்கு சொல்லக்கூடிய இந்த தௌபாவுக்கு இன்னொரு தௌபா தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நீங்கள் தௌபா செய்யணும்னா அதுக்கான வழிமுறை என்ன தெரியுமா? முதல்ல வந்து நடந்த பாவத்தை வந்து பாவம்னு சொல்லி நீங்கள் நினைக்கணும். ரெண்டாவது, இனிமேல் இந்த பாவத்தின் பக்கம் நெருங்கியே பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ஒதுங்கி இருக்கிறது. மூணாவது, ஹராமான பொருளை நீங்கள் சாப்பிட்ருந்தா அதுக்கு பகரமாக ஏழைகளுக்கு அதை வந்து தான தர்மமாக வழங்கிடுறது. அதை போல் யாராவது ஹராமான பொருளை நீங்கள் வந்து வாங்கியிருந்தா அவர்கிட்டயே திரும்ப அந்த பணத்தை ஒப்படைச்சிடுறது. அதை போல் பாவம் செய்கிற நேரத்தில் எவ்வளோ ஆனந்தம் ஏற்பட்டுச்சோ அதுக்கு பகரமாக அந்த மனசை வருத்தப்பட வைக்கிறது. அதுபோல் பாவம் செய்யும்போது எவ்வளோ சிரிப்பு ஏற்பட்டுச்சோ அந்த அளவுக்கு அல்லாட்ட அழுது வருந்தி கேட்கணும். இந்த காரியத்தை செய்யாமல் நீங்கள் செஞ்சீங்கன்னா அது வந்து தௌபாவே கிடையாது, அல்லாஹ் ஏற்றுக்கிற மாட்டான். அப்படிப்பட்ட உன்னதமான உண்மையான தௌபாவை தான் அல்லாஹ் பிரியப்படுறான் அப்படின்னு சொல்லி அலி ரலியல்லாஹு அன்ஹு அந்த கிராமவாசிக்கு சொன்னாங்க. எனவே பாவங்களை அல்லாஹ்விடத்திலே முறையிட்டு மன்னிப்பு கேட்பது பெருசல்ல. அந்த பாவங்கள் மூலமாக என்னென்னவெல்லாம் நமக்கு இன்பங்கள் ஏற்பட்டதோ அந்த இன்பங்களை களைந்தெறிய வேண்டும். இது பாவம், இனிமேல் இதை செய்யக்கூடாது என்பதாக உறுதி ஏற்பட வேண்டும். அந்த தீமைகளிலிருந்து நிரந்தரமாக ஒதுங்க வேண்டும். அப்படிப்பட்ட உன்னதமான தௌபாவை பெற்ற சீதேவிகளாக அல்லாஹ் நம்மை வாழச் செய்தருள்வானாக.